மாதம்பட்டி ரங்கராஜன் சாதாரண மனிதர் இல்லை. சமையல் கலையில் கொடிகட்டி பறந்தவர். ஹெலிகாப்டரில் பறந்து வந்து சமைத்து கொடுத்து விட்டு சென்றவர். அது மாதிரி ஒரு பெரிய ஒரு புகழோடு இருக்கின்ற ஒரு மனிதர். அதற்கு அடுத்ததாக ஜாய் கிறிஸ்டலாவும் சிறந்த ஒரு ஆடை வடிவமைப்பாளர். இது மாதம்பட்டிக்கும் அவங்களுடைய மனைவி ஸ்ருதிக்கும் ஏதோ சில பிரச்சனைகள், அதனால் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க வந்து இவருக்கு ஆடை வடிவமைப்பு செய்யும்போது ஏதோ ஒரு பழக்கம் ஏற்படுது. இவர் இன்னும் டிவோர்ஸ் வாங்கலை அப்படிங்கிறது தெரியும். இந்த அம்மாவுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இவங்க ரெண்டு முழுகாமல் இருக்கிறாங்க. குழந்தையும் பிறக்குது. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து விலகுறார். ஓ, ஒரு பெண்மைக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது, பெண்மைக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கிறது. ஏதோ ரெண்டு பேரும் பழகுனீங்க, அவருக்கு பிடிக்கல, இப்போ விலகுறாரு. இப்போ வந்து ஆரம்பத்தில் ஜாயை பார்த்தா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக கூட இருந்துச்சு, என்னடா இந்த பொண்ணு பக்கத்தொக்க தெரியாமல் போய் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வர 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 அந்த பொண்ணு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு, அவங்க போடுற அந்த ஃபோட்டோஸு, வீடியோஸு, இதையெல்லாம் பார்க்க பார்க்க அப்போ எவ்வளவு தந்திரமாக நீ வந்து இத்தனை வீடியோக்களையும் நீ எடுத்து வச்சிருக்கிற, இத்தனை புகைப்படம் நீ எடுத்து வச்சிருக்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அப்போ இதெல்லாம் காட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நீ எடுத்து வச்சிருக்க. அப்போ நம்பிக்கை இல்லாமல் தான் நீ பழகியிருக்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பழகுனீங்க, பேசுனீங்க, பிடிக்கல, ஜென்யூனாக நம்ம விலகி போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். அதோட லீகலாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா கூட எவ்வளோ பேர் பார்க்குற ஒரு மீடியாவில் நீங்கள்லாம் இந்த உலகத்துக்கு, இந்த வாழுகின்ற இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வரீங்க? ஒரு கணவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவரை டிவோர்ஸ் ஒரு குழந்தை பெற்றுக்கலாம், அவரை அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அவரை டிவோர்ஸ் பண்ணலாம், அவர் மேலே கேஸ் போடலாம். அதுவும் கேட்குற பணம்லாம் இருக்குது பாருங்கள், ஒரு மாதத்துக்கு 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. ஆடி கார் வேணுன்றாங்க, அது வேணும், இது வேணும். அப்புறம் நான் பணத்துக்காக அவர்கிட்ட பழகலை. என்னது இது?